அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப பலமான அதே சமயத்தில் ஸ்ட்ராங்கான ஒரு வசிய முறை வேணும். இந்த மாதிரியான ஒரு வசிய முறையை கையாண்ட பிறகு நான் எந்த ஒரு வசிய முறையும் கையாள வேண்டிய அவசியமே இருக்கக்கூடாது. அப்படி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு வசிய முறையை பதிவை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க சில பேர். அவர்களுக்காக இந்த பதிவு. இதில் கொடுத்துருக்கிற எந்திரத்தில் வந்து நம்பர்ஸ் வராது, ஒரு சிம்பிள் தான் வரும். ரொம்ப பழமையான ஒரு புத்தகத்துலேருந்து எடுத்தது, வசிய முறைக்குரியது. சிம்பிள் தான் வரும். கட்டங்கள் எப்படி போடணும், அந்த சிம்பிளை எப்படி வரையணும், பெயர்கள் எப்படி போடணும், போட்டு முடிச்ச அப்புறம் இதை என்ன பண்ணணும், இதெல்லாம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பல வசிய முறைகள் நம்ம கையாண்டிருப்போம், நம்பர்ஸ்லாம் போடுவோம், எல்லாம் பண்ணுவோம், பெயர்கள்லாம் போடுவோம், ஓகே. ஆனால் இதில் இருக்கக்கூடிய அந்த சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பவர் அதிகம் அதுக்கு. அந்த சிம்பிள் வந்து எப்படி போடணும், பாக்ஸ் எப்படி போடணுங்கிறத பற்றி தெளிவாக சொல்லிடுறேன், பொறுமையாக பாருங்கள். பேர்கள் நடுவில் தான் வரும், அது எந்திரத்துக்கு கீழே வராது, அது முன்னாடியே சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு வசிய முறை. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பண்ணிங்கனாக்கா நல்லா பலன் தரும். அப்படி இல்லைனாக்கா வியாழக்கிழமை பண்ணலாம். அதுவும் முடியாதவங்க வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இது குறிப்பிட்ட நாள் கிடையாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பவராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வியாழக்கிழமை காலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலை பண்ணலாம். எந்த இடத்துல வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வசியம் பண்ண போகிற நபர் உங்கள் வீட்டில் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஆஃபீஸில் ஃப்ரீயாக இருக்கீங்கனாக்கா பண்ணலாம். யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். வெளியே கூட பண்ணலாம். எங்கேயாவது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடம் இருக்குனாக்கா நீங்கள் உங்கள் பைக் மேலே உட்காந்து, காரில் உட்காந்து கூட பண்ணலாம். பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக பதிவுக்கு போயிடலாம். இப்படி ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, மேலேருந்து கீழே ஒரு கோடு, இங்கேருந்து ஒரு கோடு போட்டுருங்க. இந்த இடத்துல ரெண்டு கோடு போடுங்க சின்னதாக.
கொஞ்சம் நெளிவு சுழியோடு இருக்கும், நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம அந்த சிம்பல் வரைய போகிறோம். எப்படி வரையிறதுன்னு நான் சொல்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி எந்தெந்த கட்டங்களில் எப்படி வரையணும்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல 786லாம் இதில் வராது. ஒரு ரவுண்டு போட்டு அப்படியே கீழே கொண்டாந்து கீழே ஒரு ரவுண்டு போட்டு நடுவில் ஒரு கோடு போடணும். அதுதான் இந்த சிம்பிள். இங்கேயும் அப்படி தான் போடணும். இங்கே ஃபஸ்ட்டு, இங்கே செகண்டு, இங்கே தேர்டு, இங்கே ஃபோர்த்து. 1 2 3 4, இங்கே ஐந்தாவது, இங்கே ஆறாவது, இப்போ இந்த இடத்துல ஏழாவது. போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், அம்மா பேர் வேண்டாம், போடக்கூடாது. அதுக்கு ப்ளஸ் போட்டு உங்கள் பெயர் போடுங்க கீழே. இப்படி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்சப்புறம் இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, சிகப்பு கலர் பூ பூக்கிற செடி, அது எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, பூ வந்து சிகப்பு கலரில் பூக்கிற செடியாக இருக்கணும். அதுக்கு கீழே தான் இதை நீங்கள் புதைக்கணும். உங்கள் வீட்டில் ரோஜா செடி இருந்தால் புதைக்கலாம், அல்லது வெளியே எங்கேயாவது செவ்வரளி செடி, அரளி செடி ஏதாவது இருந்ததுன்னா சிகப்பு கலர் பூ பூக்கிற செடி, அது எந்த செடியாக இருந்தாலும் சரி, அதுக்கு கீழே நீங்கள் புதைக்கணும். இந்த புதைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா ஜட நடமாட்டம் அதிகம் இருக்கிற இடத்துல இந்த புதைக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் நம்மளுடைய வேலை ஆக்கணுன்னாக்கா நம்ம பண்ணி தான் ஆகணும். அதனால் முடிந்த அளவுக்கு காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிட்டு இங்கே போனீங்கன்னாக்கா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக புதைச்சிடலாம். ஒரு 3 நாட்கள் அங்கே இருந்தால் போதும். இது முடிஞ்சால் தண்ணி ஊற்றலாம், முடியாதவங்க விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள் வசிய முறை இது. இது சாதாரணமாக நினைக்காதீங்க, ரொம்ப பவர் அதிகம் இதுக்கு. இதை பண்ணி பல பேர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இதில் பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். இப்போ ஒரே நாள் இது வந்து லவ்வர்ஸ்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நண்பர்களுக்காக, உங்களுடைய தோழிகளுக்காக கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். உறவுல விரிசல் இருக்குது, சொத்து பிரச்சனை வந்துருச்சு, பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க எங்ககிட்ட திரும்ப வரணும்னு ஆசைப்படுறவங்க பண்ணலாம்.
இது ஒரு முறை பண்ணாலே போதும். ஒரே நாளில் வந்து நீங்கள் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் புதைக்கிறது தனித்தனியாக புதைக்கணும், ஒரே இடத்துல புதைக்கக்கூடாது. செடியை சுற்றி புதைக்கணும். ஆகையால் பொறுமையாக பண்ணுங்கள், நிதானமாக பண்ணுங்கள். இல்லை டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கோசம் கூட பண்ணலாம். ஒன்றும் பெரிய டைம்லாம் ஆகிடாது, ஒரு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஆகையால் பொறுமையாக பண்ணுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையோடு நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.